முத்து,
ஆமா.
டேய் முத்து, எனக்கு கல்யாணம் பண்ணா, எனக்கு கல்யாணம் பண்ணா, எனக்கு கல்யாணம் பண்ணா,
ஓ ஓ என்ன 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கம்முனு ஓ பொம்னாட்டி நீ தான் ஏறா. என்னப்பா அதுக்கு என்ன?
எனக்கு கல்யாணம் பண்ணா.
அதுக்கு இங்கேயா பிடிச்சி திருவா? நீங்க திருவுறியா? அவனை பிடினா அம்மா கோவம் வரும் உனக்கு. எப்படியா பையா?
டேய் முத்து,
டேய்
ஆ
டேய்
எனக்கு கல்யாணம் பண்ணா.
மோ
என்னுடைய மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கிறல்ல.
ஆ வந்துச்சுரா எப்பா புளியாமரம் அடிக்கணுமா?
டேய் நான் மாப்பிள்ளைய பார்க்கணும்டா.
ஓ பார்க்கணுமா?
ஆமா.
மாப்பிள்ளை தானே? ஆமா ஆமா ஆமா.
டேய் எட்டு போய் காட்டுறா.
இவர் தான் மாப்பிள்ளை.
டேய் இவரா மாப்பிள்ளை?
ஆ அப்படிதான்.
போடா முத்து, இவர் என் கல்யாணத்துக்கு சாப்பாட்டுக்கு வந்த சாமியார் அவரு.
ஏ என்ன ஒருத்தவன் கம்முனுக்குறான பாரு. அம்மு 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 அம்முன்னு சொல்றான். போறாங்க ஒருத்தன். நானே அம்மா கஷ்டப்பட்டு ஏன்னா போறான்.
டேய் இவர் இல்லடா மாப்பிள்ளை, வேற எங்கனா பாடுறா.
புரியலையா? வேற என்ன காட்டா? ஆ வாமா வாமா.
யாரா?
ஏதோ அதை திருட மாதிரி இருக்கிறான் அந்த அத்தா
இதுதான் மாப்பிள்ளை.
டேய் இந்த ஆளு கோயில்ல மணி ஆட்டக்கூடிய பூசாரிடா.
வாடா முத்து.
மணியாட்டி
அதனால வேலைக்கு ஆகாது.
மணியாட்டி
பொண்ணு வந்து நான் கூட போய் தோய் தோய் மாப்பிள்ளை என்ன கை வைக்கிறேன்?
என் மேல கை வைக்கிறான்டா,
இந்த ஆள் பிடிக்கலையா?
பிடிக்கலடா.
இந்த ஆள் பிடிக்கல? கண்டிப்பா பிடிக்கலையா? வாராயோ தோயி வாராயோ இல்லை போய்
டேய் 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 நான் தொடப்ப கட்டேன்.
எப்படியா பையா?
டேய்
வாராய தோயி வாராயோ மணப்பந்தல் காண வாராயனா விறகு நெல்லு போட்டுக்கிட்டு வரணும்.
இல்லையா? இன்னும் எப்படி தெரியுமா?
ஆ
இன்னும் எப்படி தெரியுமா?
ஆ
மருமகளே மணமகளே
மகளே வா வா போன காலை எடுத்து வைத்து வா.
உன் வலது காலை எடுத்து வைத்து வாமா,
குலமெங்கும் குலமகளே வா.
குலமகளே வாமா, உன் காலை எடுத்து
போன டேய் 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 டேய்
எப்படியா பையா? எனக்கு நான் கால் கோணையா வாக்குது.
உன் பீசக்காலை எடுத்து
டேய் என்னுடைய மகளுக்கு மாப்பிள்ளையை காமிச்சிட்டு வாடா. போடா, புறப்படுறா, போடா.
மாப்பிள்ளை காட்டுமா? ஓ ராமா ஆமா ஆமா ஆமா. ஓ முடி பத்தி எப்படி இருக்குது?
எப்படிடா?
ஸ்டைல இவர் ரஜினியே மிஞ்சிருவாரு. எப்படி பாரு, அப்படியே முடி கொக்கு கைப்பா பாரு இவனுக்கு.
வாயமுறா செவடியா.
முறா மத்த வாய முறா. பல்லு பல்லு உந்து விடா பிளாடி நாட்ச உங்க மேல கோல் கட்டு முறா நம்மள சுத்த மூடு.
டேய்
ஒரு கை வை.
டேய்.
ஓ ஓ உண்மையாக உறுதியாக உன் தாய் தந்தை பார்த்து வைத்த மாப்பிள்ளை விருத்தம்மா.
இவர் இல்லடா மாப்பிள்ள. உண்மையாகவா?
ஆமா ஆமா.
அப்படியா? அப்பா
சத்யாவதி
அப்பா அம்மா, அந்த முத்து பையன் சொல்றேன், இந்த சாமியார் தான் எனக்கு மாப்பிள்ளையா பாத்துக்கிறீங்கன்னு சொல்றாமா.
ஏய்
உண்மைதாம்மா, உண்மைதான், உண்மையாக சத்தியமாக.
எப்படி? உண்மையாகவா? சத்தியமாகவா?
நிச்சயமாக.
அப்பா அப்பா அப்பா,
குழந்தாய் கண்ணே,
இகபரம் சாதனங்க இரண்டுமாய் அறிந்துணர்ந்த தகமசேன் முனிவருக்கா தாரமாய் எலையளித்த.
அம்மா சத்யாவதி, அம்மா அழ வேண்டாம்மா. சத்யாவதி
அம்மா
அழ வேண்டாம்மா. சத்யாவதி அழ வேண்டாம்மா.
மேல விடா.
சத்யாவதி அழ வேண்டாம்மா.
அம்மா, உங்கள் அகமதில் எழிலியா
ஆய் ஆய் சத்யாவதி
அம்மா, உங்கள் அகமதில் எழிலியோ ஆசையோ கொண்டதென்ன
ஏய் ஆய்
இந்த தள்ளாத கிழவனுக்கா என்னை தாரை வார்த்து தந்தேனம்மா.
ஆய் ஆய் அழ வேண்டாம்மா. சத்யாவதி
அம்மா
சத்யாவதி
அம்மா அப்பா,
சத்யாவதி சத்யாவதி
குழந்தாய்,
ஒரு கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுப்பதை போல ஆசையுடன் அன்புடன் பாசமுடன் நேசத்துடன் என்னை ஆசையாக வளர்த்து
வளர்த்து ஏய் ஹே ஏய்
வளர்த்தோ
உண்மைதாம்மா.
இந்த வயதான முதிய முனிவருக்கு என்னை திருமணம் முடித்து கொடுத்து என்னை என்னுடைய தலையில் இடி விழுந்ததை போல
ஹே ஏய் ஏய் அம்மா சத்யாவதி
குழந்தாய்
அம்மா
அம்மா அழ வேண்டாமா. சத்யாவதி சத்யாவதி
அம்மா, ஐயோ நான் என்ன
ஏய் ஓட்டம்
யாருமற்ற பாவியானே. ஐயோ நான் என்ன செய்வேன், யாருமற்ற பாவியானே. வையகத்தில் என்னை போல அம்மா
அழ வேண்டாமா சத்யாவதி.
வாலிப பெண்கள் எல்லாம்
சத்யாவதி அம்மா
அதான் தோத்தா என்னத்தா
அம்மா
அழ வேண்டாமா.
நீங்கள் இந்த பாழும் முனிவருக்கு என்னை திருமணம் முடித்து கொடுத்தால் அம்மா என்னை போன்ற வாலிப பெண்கள் எல்லாம் அம்மா
ஏய் உண்மைதான் சத்யாவதி. ஏய் சத்யாவதி.
வாலிப பெண்கள் எல்லாம் கட்டின கைப்பாரம்மா. இந்த வாலிப பெண்கள் எல்லாம் கண்ணில கைப்பாரம்மா, கண்ணு நகை பாரம்மா.
போய் போச்சு அவன்.
அம்மா கல்யாணம் வேண்டாம் அம்மா. அம்மா இந்த பாழும் முனிவருக்கு என்னை மனம் முடித்து கொடுத்தால் என்னை போன்ற வாலிப பெண்கள் எல்லாம் அதோ போகிறாள் பார், ஒரு பெருத்த அரசனுக்கு மகளாக பிறந்து கானகத்திலே வாழக்கூடிய ஓர் முனிவனை மனம் முடித்துக் கொண்டாள் என்று ஏளிதமாக பேசுவார் அம்மா.
சத்யாவதி. ஏய் ஏய் பிறந்து ஏய் ஏய் சத்யாவதி.
ஆகையினால் எனக்கு திருமணம் வேண்டாம் அம்மா.
ஏய் சத்யாவதி எழுந்திருமா.
வாயுமன்னா, வாயுமன்னா, உன்னுடைய மகள் அழுகிறாள். அதனால் உண்டோ இல்லையோ சொல்வாய் காதிப மன்னா, உண்மை சத்தியம் செய்வாய்.
ஏய்
உண்டோ இல்லையோ சொல்வாய். உண்டோ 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 இல்லையோ சொல்வாய் காதிப மன்னா, உண்மை சத்தியம் செய்வாய்.
ஐயா முனிவர் பெருமானே.
உண்டோ இல்லையோ சொல்வாய்.
உண்டோ இல்லையோ சொல்வாய், உண்மை சத்தியம் செய்வாய்.
உண்மை சத்தியம் செய்வாய். இப்பொழுது நானே வேண்டும்.
ஐயா ஐயா
வேண்டாம், பொண்ணு வேண்டாம், ஒண்ணு வேணாம்.
போட கபடிக்கா போல் போல் கட் எம்மா போய் கொள்வோம். இப்ப பாராங்க எப்படி வர, உன்னை எப்படி இங்க வர்றதுன்னு நினைக்கிறேன். கூ கூச்சோ பாட்டோட ஆள் மேல இருந்து உதவாங்க போறவன்.
பல்லு உந்து போடுவான். என்னடா ஓடுற என்ன? அந்த பொண்ணே ஊம்பி ஊம்பி அழுது கிடக்குது.
ஏய், ஓ ஓன்னு அழுவுதுடா, தேம்பி தேம்பி அழுவுதுடா.
ஆ தேம்பி தேம்பி ஆயிடுது.
பல்லு உந்து விடாங்க பார்த்தா கிளாஸ்
அப்பா, அம்மா, அம்மா, வளர்ந்தும் வளராத சின்னம் சிறு பிள்ளை மனமும் வேண்டாம் அம்மா, திருமணமும் வேண்டாம் அம்மா.
என்ன சொல்லுங்க?
வாழும் முனிவர் தன்னை மனம் முடித்து காட்டில் அனுப்பாதம்மா, எந்த இதயம் தாங்காதம்மா.
வாட்டை காணுப்பாதம்மா,
வளர்ந்தும் வளராத சின்ன சிறு பிள்ளை மனமும் வேண்டாம் அம்மா, மனமும் வேண்டாம் அம்மா.
அம்மா சத்யாவதி, அழ வேண்டாமா?
இந்த பாழும் முனிவர் தன்னை மனம் முடித்து காட்டில்
ஏய், முனிவர் முறிக்கிட்டு போயிட போறாருடா.
ஏய் மூடி வேண்டாம்.
அனுப்பாதம்மா, இதயம் தாங்காதம்மா.
அம்மாட்ட போயிட்டேன், தம்பி
அம்மா, எப்படி எல்லாம் என்னை வளர்த்தாய் தெரிய வருமா அம்மா?
சத்யாவதி சொல்லுமா. சத்யாவதி,
கண்ணின் மணி போல மணியின் ஒளி போல காட்டி வளர்த்தாயம்மா, என்னை படிக்க வைத்தாயம்மா.
உண்மைதாம்மா.
இந்த பாழும் முனிவர் தன்னை மனம் முடித்து காட்டில் அனுப்பாதம்மா, எந்த இதயம் தாங்காதம்மா. அம்மா, இந்த புவியிலே நான் பிறந்து எதையெல்லாம் ஆள பிறந்தேன் தெரிய வருமா
சத்யாவதி, உண்மைதாம்மா. இந்த நாட்டையே ஆள பிறந்தாயம்மா சத்யாவதி.
அம்மா? ஆனை படை கொண்டு சேனை பல வென்று ஆள பிறந்தேன் அம்மா, உலகால பிறந்தேன் அம்மா. இந்த மண்ணோ கடல் வானம் மறக்க முடிந்தாலும் பிரிக்க முடியாதம்மா, உணவை பிரிக்க முடியாதம்மா.
இந்த ஆளு வேற ஒரு பாட்டி இருக்கிற கூட்டுங்க அந்த அம்மா போக மாட்டேன். அந்த ஆள் அங்கே விட்டு ஓட்டணும் திருமல் என்ன ஆண்ட படுந்தாலும் போடானா அவன் கல்லு கொடுக்காது அவன் நாடகம் ஆடுறான்.
போகிறாங்க. ஆ
ஆனை படை கொண்டு சேனை பலவென்று புயலால பிறந்தேனம்மா, உலகால பிறந்தேனம்மா.
யா ஏ என் பேர்
ஏய்
இந்த மண்ணோ கடல் வானம் பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாதம்மா, உறவை மறக்க முடியாதம்மா.
என் பேர் பேர் சொன்னா கொடுக்க போகிறாங்கடா. அப்படியாப்பா, என் பேர் சொன்னா கொடுக்க போகிறாங்களாப்பா?
அம்மா
கிடையாது கிடையாது. ஏய் நான் பேர் போய் குடி போட்டு ஆ என் பேர் சொன்னா கொடுத்துட போகிறாங்க. சரி போ. நம்மளாம் வீட்டில் இருக்கிற நம்ம காசு எடுத்துன்னு வந்து ஜேபில் வச்சு
அப்பா அம்மா, இந்த
சத்யாவதி
என் பேர் பேர் சொல்லிட்டு குடிடான்னு நான் நினைக்கிறேன்.
புவியிலே நான் பெண்ணாக பிறந்து
அவனுக்கு என்ன
பிறந்து
இந்த புவியை ஆளக்கூடிய ஓர் அரசனுக்கு மகளாகவும் ஓர்
ஏய் ஆமா
இப்போ கூட நாலு டீ நான் கடை வாங்கி தான் குடிச்சேன்.
ராணிக்கு மகளாகவும் பிறந்து என்னை
உண்மைதாம்மா.
என் பேர் சொன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க.
ஆசையுடன் அன்புடன் வளர்த்து
அவன் பைத்தியக்கார நாட்டம்
ஆமா.
ஓர் கானகத்திலே வாழக்கூடிய முதிர்ந்த
ஏய் ஏய்
தூக்கிடுறாப்பா.
முனிவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்.
ஏய் ஏய் உண்மைதாம்மா.
கானகத்திலே எப்படி அம்மா நான் வாழ்வது?
சத்யாவதி, ஒரு
அம்மா
ஆளுன்னா ஆளு அதுல வீடு போயிடும், அதுல வீடு போயிடும்.
நாட்டின் மன்னன் சத்தியம் தவறிவிட்டான் என்று எங்களுக்கு இழிச்சொல் வந்து விடும் அம்மா.
ஆமா, அப்படியா?
அதனால் சத்தியம் தவறாமல் படிக்கு, எங்களுடைய சத்தியம் தவறாமல் படிக்கு அந்த முனிவரை திருமணம் செய்து கொள்ளத்தான் வேண்டும் அம்மா.
அப்படியா?
ஆமாம்மா.
அப்பா அம்மா, தாய் தந்தை சொல்லி அந்த தெய்வம் சொல் என்பார்கள்.
ஏய் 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 உண்மைதான்.
அதை போல உங்கள் இருவரின் சொல்லை கேட்டு நான் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்கிறேன்.
ஏய் ஏய் அப்படியா?
அப்படியே ஆகட்டும்.
அப்படியே சந்தோஷம்மா.
மேலே போயிடுற சரகேஷ் கொஞ்ச நேரம் ஆகும். ஏன்னா நம்மளுக்கு தான் தெரியும் அந்த கதை என்ன அதுன்னு. இன்னும் வரல, பின்னால் போனவர் அது நம்மளுக்கு தான் தெரியும் என்ன கதைன்னு. இந்த அவர் பாட போகிறார் பாரு, அவரு கிளம்புறாங்க.
அதுதான் தேவையில்லாம.
ஆ யார் அது? அவன் அந்த பக்கம் போய் இந்த பக்கம் வர மாட்டான் பாரா, நல்லா தெரியும். அவன் அந்த பக்கம் போய் இந்த பக்கம் வருவான் பாரு.
இது அப்படிதான் அப்பா திரும்ப சொல்றான்.
ஆ வானா நானும் அது அந்த பக்கம் போய் இந்த பக்கம் வருவான் பாரு. வேற இருப்பார் அது. அவன் அந்த பக்கம் போய் இந்த பக்கம் வருவான் பாரு.
இல்லை வட்டான் போட்டு நான் நடந்து வந்துடும்ல.
ஹரி ஓம் ஹரி ஹரி ஓம் ஹரி
மணாரா பொண்ணுக்கார வீட்டுக்கு வர
ஹரி ஓம் ஹரி ஹரி ஓம் ஹரி ஹரி ஓம் ஹரி ஹரி ஓம்.
மணம் இருந்தாலும் அங்கே போட்டு வருவான் சொல்லிட்டு அவன் உட்காந்து கிடக்கு. நான் விட்டு மேனேஜர் இந்த
வாடா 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 அம்பி, வாடா சூத்திரவாள் பிள்ளை, வாடா வாடா தடி தாய்வாளி மோன ஓட்டாள திருவண்ணாமலை கோபுரம் முட்டங்க
சரி மச்சான். இல்ல இல்ல, அண்ணாமலையார் கோபுரம் முட்டுட்டுமே.
முட்டிங்க அடப்பா. டேய் ஏண்டா அம்பி, என்ன விசேஷம், என்ன கூப்பிட்டுக்கிற?
ஓ ஓ,
போடா செல்வம். ஏ அம்பி வாடா வாடா சூத்திரவாள் பிள்ளைய வாடா. தடி தாய்வாளி மோனே. ஓ நெய் நல்ல கத்திரிக்காய் எல்லாம் வச்சுக்கிறேன்னா போன்மா கோயில் தானே எடுத்துமா வீட்டுக்கு. நல்லா கத்திரிக்காய் கார குழம்பு வச்சு சாப்பிடுவேன். தம்பி என்ன?
ஐயரே ஐயரே, பெரிய பெரிய இடத்து சமாச்சாரம்.
ஓஹோ பெரிய எட்டு சமாள் என்னதா? ஓ தாலி வாங்கணும்.
தாலி வாங்கத்தல்ல, கல்யாணம் கல்யாணம் பண்ணணும்.
ஓ
பெரிய இடத்து சமாச்சாரம்.
ஓ காரியம் மாட்டேங்குது.
காரியத்துக்கு வர்றவன் போறவன்லாம் ஐயன்னு கூப்பிட்டா இருந்தா எப்படி வர்றது? பண்ண யார் கூப்பிட்டா?
அது ஒண்ணு இல்ல
ஐயிர் கொடுங்க, ஒரே ஐயர் கூட, ஒரே ஐயர் கூட ஆப்புங்க.
நான் நீ தானே போனோம்.
தம்பி, அது ஒண்ணு இல்ல.
அதுதான் காரியத்துக்கு புத்தி.
வர வழியில ஒரு காரியத்துக்கு போய் வந்த அந்த ஞாபகமாவே இருக்குது, வேற ஒண்ணும் இல்ல.
ரைட்டு தான்.
ஆ
அந்த காரியத்துக்கு போன பாரு, அத்த மறந்துடு.
ஆமா. ஆ
இங்க வந்து கல்யாணம் பண்ணணும்.
பெரிய வீட்டு சமாத்.
இந்த மந்திரம் மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ.
ஓ அந்த மந்திரத்தை விட்டு இந்த மந்திரம் சொல்லணும், அப்படித்தானே?
ஆமா ஆமா.
ஹரி ஓம் ஹரி நாராயணா, ஹரி ஓம் ஹரி நாராயணா, அரிசி வேணும் வேணும்
என்ன கதிரி அவன் மாட்டே.
கொள்ளு. வாடா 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 அம்பி.
தாய் வேற எங்க தருவாங்க
எல்லாம் ஒண்ணும்
வாங்கணும் வண்டிக்கு நம்ம வந்து போய் என் வண்டி தான் இருக்குது. சாயம் வாங்கணும்
ஏண்டா எத்தாங்கடா, என்ன ஐயரு கூப்பிட்டாங்க சும்மா நிக்கிறீங்க?
வாங்கணும்
ஆமா
நீ அப்படியே போ, நீ முன்ன போ.
வாங்கினா அந்த போன இப்படி
ஆஹா, நான் வரணும் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நீ பால் நீ போ, நீ வாங்கிட்டு போகிற போது நான் அஞ்சு நிமிஷம்
குறும்பா குறும்பா சொல்லுவானுங்க, குறும்பா சொல்லுவானுங்க.
நீ போ முதல்ல. நீ போய் இப்படி போய் அப்படி போய் டைம் போ. நான் அப்படி வரேன். நீ அப்படி வாடா, போடா போடா.
ஏய், ஏய், ஏத்துட்டியா? ஏய், சைலண்ட்.
மச்சான் மைக் வேணுமா?
ஆ
மைக் மைக்
பா, ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாரும் வந்துட்டாங்களா? ஏய், சுக்லாமிரதம் சசிவர்ணம் சுபத்மஜாமி மஜத்மி மஜத்மஜாமி.
ஆ நான் வர்றேன். மைக் வேணுமான்னு
ஏம்பா ஒரு மைக் கொடுப்பா.
ஹைதராபாத்.
போதுப்பா.